Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புலனாய்வு பிரிவில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப்பு ரெகுலர் பேசிஸ். மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 3717 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. போஸ்டிங் பேர் ACIO grade 2 executive posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா, all over India. Educational qualification என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, எனி டிகிரி முடித்தவங்க அல்லது டிகிரிக்கு ஈக்குவலண்ட்டான படிப்பு யூனிவர்சிட்டியில் படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர முன்னுரிமை யாருக்கு தராங்க அப்படின்னா, கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 10.8.2025 அன்னைக்கு 18லேருந்து 27 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு, ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன் கேண்டிடேட்டுக்கு ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மந்த்லி சேலரி எவ்வளோ அப்படின்னா, ஸ்டார்டிங் சேலரி 44,900லேருந்து 1,42,400 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்தவரையிலும் லெவல் 7 சேலரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு written test tier 1, tier 2 அப்படின்னு கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் செலக்ட் பண்ணுறவங்களுக்கு டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் சென்டர் இன் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னா, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி மற்றும் வெள்ளூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸு பெண்கள், ST, SC, ex service man, physically challenged கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸு 550 ரூபா. அதுவே அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸு 650 ரூபா. ஆன்லைன் மூலியமாக இந்த பேமெண்ட் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 10.8.2025 இரவு 11:59 மணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.